பொருளாதார தடை விதிக்கிறாங்க அப்படின்னா என்ன ஆகும் அந்த நாட்டுக்கு? என்ன பிரச்சனை நடக்கும் அங்க?
நாடு வந்து சுதந்திரமான வர்த்தகத்துல ஈடுபட முடியாது. எல்லா நாடுகளோடையும் சுதந்திரமான வர்த்தகத்துல ஈடுபட முடியாது. குறிப்பிட்ட சில பொருட்களை அந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாது. அந்த நாடுகளில் வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த நாடுகளுக்குன்னு வெளிநாட்டுல பல சொத்துக்கள் இருக்கும். அந்த சொத்துக்கள்லாம் முடக்கப்படும். அந்த நாடுகள் இவ்வளவுதான் ட்ரேட் பண்ணணும், இதை தாண்டி ட்ரேட் பண்ணக்கூடாது, இதை தான் ட்ரேட் பண்ணணும், இந்த பொருட்களை ட்ரேட் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிக்கப்படும். இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்க்கு மத்தியில தான் அந்த நாடு அந்த நாட்டு மக்களினுடைய தேவையை ஃபுல்ஃபில் பண்ணணும், அவங்க பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்கணும். இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. இப்போ இவ்வளோ ஃப்ரீடம் கொடுக்கப்பட்டும் எல்லா எந்த நாடுகளாலையும் அந்த பொருளாதாரத்தை வந்து சஸ்டெயின்டா வந்து கொண்டு வர முடியுதா?
எல்லாம் செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கானுங்க.
அந்த பொருளாதார வளர்ச்சியை சஸ்டைன்டா வச்சுக்க முடியுதா? எல்லா மக்களுக்கும் எல்லாத்தையும் கொடுக்க முடியுதா? முடியலல்ல. அப்ப அப்படி இருக்கும்போது ஒரு இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
எல்லா ஊர்லயும் கஷ்டப்படுவாங்க, கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
ஸோ அது வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம். அதை பற்றி நம்ம விவாதிக்கணும் அப்படின்னா இன்னொரு கோணத்தில் நம்ம விவாதிக்கணும். ஏன் எல்லா நாடுகளையும் தன் நாடு தன் மக்களுக்கு முழுமையான விஷயத்தை கொடுக்க முடியல, வளங்கள் இல்லையா, இருந்தும் ஏன் கொடுக்க முடியல, எது தடுக்குது, அது வேற விஷயம். பட் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழல்லையே ஏன் வந்து இந்த நாடுகள் மீது விதிக்கக்கூடிய அந்த தடை அப்படின்றத அந்த நாடுகளுடைய வளர்ச்சியை பெருமளவுக்கு பாதிக்குது அப்படின்றத நம்மளால ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும்னு வச்சுக்க. ஸோ அதுதான் பொருளாதார தடை.